இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி 4.5இல் 4th sum. Question பாருங்கள். நிரூபிக்கன்னு சொல்லிட்டு ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா tan inverse into 2 divide by 11 plus tan inverse into 7 divide by 24 equal tan inverse into 1 divide by 2. இப்போது ஆல்ரெடி அவங்களே பார்த்தீங்கன்னா ஆன்சர் கொடுத்துட்டாங்க. ஒன்று எல்ஹெச்எஸை வச்சு ஆர்ஹெச்எஸ் ப்ரூவ் பண்ணணும், இல்லை ஆர்ஹெச்எஸை வச்சு எல்ஹெச்எஸ் ப்ரூவ் பண்ணணும். சரிங்களா? அப்போது இதை வச்சு இந்த ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். சேம் அதே போல் செகண்ட் சம்மும் sin inverse into 3 divided by 5 minus cos inverse 12 divided by 13 equals sin inverse 16 divided by 65 என்னும் போதும் சேம் இதை வச்சு இதை ப்ரூவ் பண்ண போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஃபோர்த் சம். இப்போ ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் வந்து நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது எல்ஹெச்எஸ் வச்சு இதை ப்ரூவ் பண்ண போகிறோம், ஆர்ஹெச்எஸ். சரிங்களா? இப்போ இதை எடுத்து எழுதிக்கலாம். இப்போது tan inverse into 2 divided by 11 plus tan inverse into 7 divided by 24 அப்படின்னும் போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். இப்போது இதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். பாருங்கள், tan inverse into x plus tan inverse into y அப்படின்னும் போது இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா tan inverse into x plus y divide by 1 minus x into y. சரிங்களா? அப்போது இந்த ஃபார்மேட்டில் இருக்கிறத இந்த ஃபார்முக்கு நம்ம மாற்றி எழுதலாமா? அப்போ மாற்றி எழுதும் போது பார்த்திங்கன்னா இங்கே என்னாகும்? Tan inverse into எக்ஸ்ன்ற தேவை என்ன இருக்குது? 2/11 இருக்கா? அப்போ எடுத்து எழுதிக்கலாம். ப்ளஸ் ஒய்ன்ற தேவை என்ன இருக்குது? 7/24 இருக்குது, எடுத்து எழுதிக்கலாம். டிவைடட் பை 1 மைனஸ் எக்ஸ்ன்ற தேவை என்ன இருக்குது? 2 டிவைட் பை 11, ஒய்ன்ற தேவை என்ன இருக்குது? 7 டிவைட் பை 24. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. ஈக்குவல் tan inverse into, இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது பாருங்கள், 2 இன்ட்டு 24 48 ப்ளஸ் 11 இன்ட்டு 7 77 டிவைட் பை 11 இன்ட்டு 24 264 டிவைட் பை 1 மைனஸ், இப்போ நேராக தான் பெருக்கலாம், 2 இன்ட்டு 7 14 டிவைட் பை 11 இன்ட்டு 24 264. சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், இப்போ tan inverse into 48 77 கூட்டினா 125 டிவைட் பை 264 டிவைட் பை இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது 201 இன்ட்டு 264 264 தான். இதுமாரிலாம் ஒன்றுக்கு அர்த்தம். 1 இன்ட்டு 14 14 மைனஸ் கேட்டாலும் மைனஸ் போட்டுக்கலாம், மைனஸ் 14 டிவைட் பை 264ன்னு வருமா?
Equal tan inverse into 125 by 264 divide by, இப்போ 264 இருக்குது, இங்கே மைனஸ் 14. அப்போ ரெண்டுத்தையும் கழிக்கணும். கழிக்கும் போது பார்த்தீங்கன்னா 250ன்னு வருமா? 250 டிவைட் பை 264ன்னு வரும். டேரெக்டாக நம்ம இப்படியே வந்து அடிச்சிக்கலாம். இல்லை நீங்கள் வகுத்தலையே மேலே கொண்டு போய் மாற்றி அடிக்கலாம். டேரெக்டாக வகுத்தலைக்கிறதுனால இந்த மாதிரி நம்ம க்ராஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? க்ராஸ் பண்ணும்போது tan inverse into இப்போ 125 டிவைட் பை 250ஆ? அப்போ 125யும் 250யும் நம்ம க்ராஸ் பண்ணும்போது பாருங்கள், மீன் டிவிஷனை கொடுக்கும்போது ரெண்டுமே அஞ்சால் வகுப்படுமா? அப்போ அஞ்சில் அடிச்சிங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு 10, மீதி ரெண்டு, ஐயஞ்சு 25. அப்போது ஐயஞ்சு 25, ஜீரோ அப்படியே வரும். அப்போ இதை அடிச்சிங்கன்னா 25 அடிச்சிங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு ஐம்பதா? அப்போது tan inverse into 1 by 2. இந்த சம்முக்கான final answer tan inverse into 1 divide by 2. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா tan inverse into 2 by 11 plus tan inverse into 7 divide by 24. அதுக்கான ஆன்சர் இது. அடுத்து பாருங்க, செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். இப்போ செகண்ட் சப்டிவிஷன் கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதுக்கு நம்ம என்ன மாதிரி ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம்னா பாருங்க, இதுக்கு ரெண்டு விதமாக ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணலாம். ஒன்று என்னென்னா sine inverse x minus sine inverse y equal sine into x root of 1 minus y square minus y into root of 1 minus x square. இப்போ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு இது ரெண்டுமே சைனாக வேணும். இன்னொரு ஃபார்முலா காசு யூஸ் பண்ணாங்கன்னா இங்கே நமக்கு காசுன்னு கிடைக்கும். இங்கே சைன் தான் வருது ஆன்சர். அப்போது சைன் இந்த ஃபார்முலா தான் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி சைன் இன்வெர்ஸ்னு வரும். அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா இந்த காஸ் இன்வெர்ஸ் இருக்கிறது வந்து நம்ம சைன் இன்வெர்ஸாக மாற்றணும். அப்போது இந்த டேர்ம் என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு காஸ் இன்வெர்ஸ் இன்ட்டு 12 டிவைட் 13 வந்து டீட்டா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். Theta equal cos inverse into 12 divide by 13. நம் இது நாமளாக எடுக்கிறோம். எடுக்கும்போது இந்த பக்கம் காஸ் இன்வெர்ஸாக இருக்கிறது இந்த பக்கம் வந்துச்சுன்னா காசாக மாறுமா? அப்போ cos theta equal 12 டிவைட் பை 13. இது வந்து பார்த்திங்கன்னா இது அடுத்துள்ள பக்கம்னு சொல்லுவோம், இது கர்ணம் சொல்லுவோம். நமக்கு தேவை சைன் டீட்டா நமக்கு வேணும். அப்போது சைன் டீட்டா நமக்கு வேணும்னா, ஏன்னா நம்ம வந்து சைனை தான் மாற்ற போகிறோம். அப்போ சைன் டீட்டா வேணும். சைன் டீட்டானா எதிர்பக்கம் டிவைட் பை கர்ணமா? அப்போது நமக்கு எதிர்பக்கம் வேணும். அப்போ இது ஏ, இது பி, இது சி கண்டுபிடிக்கலாமா? இது எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கம், இது கர்ணம். எதிர்பக்கம் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது. அடுத்துள்ள பக்கம் பார்த்தீங்கன்னா 12, கர்ணம் பார்த்தீங்கன்னா 13. அப்போ அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். பாருங்க, AC square equal AB square plus BC square. சரிங்களா? ஏசி பார்த்தீங்கன்னா 13, அப்போ 13 ஸ்கொயர் ஈக்குவல் ஏபி பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த ஏபி ஸ்கொயர் அப்படி இருக்கட்டும். பிசி பார்த்தீங்கன்னா 12, இப்போ 12 ஸ்கொயர். இப்போ 13 ஸ்கொயர் பண்ணாங்கன்னா 13 இன்ட்டு 13 வருமா? அப்போ 13 இன்ட்டு 13 169ன்னு வருமா? ஈக்குவல் ஏபி அப்படியே வரும் ஸ்கொயர் ப்ளஸ் 12 ஸ்கொயர் பண்ணாங்கன்னா 12 இன்ட்டு 12ன்னு வரும். 12 இன்ட்டு 12 144ஆ? இந்த பக்கம் ப்ளஸ் 144 இருக்கிறது, இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறுமா? அப்போ 169 மைனஸ் 144ன்னு வருமா? Equal AB square. அப்போ இதை கழிக்கும் போது என்ன வரும் நமக்கு? 25ன்னு வருமா? 25 ஈக்குவல் ஏபி ஸ்கொயர்னு வரும். இது மாற்றி எழுதிக்கலாம். மாற்றி எழுதுனா ஏபி ஸ்கொயர் ஈக்குவல் 25ன்னு வருமா? நமக்கு ஏபியினுடைய வேல்யூ மட்டும்தான் வேணும். இப்போ ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துச்சுன்னா ரூட்டாக மாறும். இப்போ ரூட் 25ன்னு வரும். 25க்கு வந்து ரூட் எடுத்தாங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 5 இன்ட்டு 5ன்னு கிடைக்குமா? அப்போது ஏபியினுடைய வேல்யூ வெளியே எடுத்தாங்கன்னா 5ன்னு வரும். அப்போ ஏபி 5 அப்ளை பண்ணலாமா? அப்போ எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா 5, கர்ணம் வந்து 13. இது வந்து பார்த்திங்கன்னா சைன் டீட்டாவோட வேல்யூ. சரிங்களா? அப்போது டீட்டா மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு சைன் இந்த பக்கம் வரும்போது சைன் இன்வர்ஸாக வருமா? சைன் இன்வர்ஸ் இன்ட்டு 5 டிவைட் பை 13 வருமா? இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? சைன் இன்வர்ஸ் இன்ட்டு 3 divide by 5 minus cos inverse into 12 divide by 13ஆ? இப்போ எடுத்து எழுதும் போது சைன் இன்வர்ஸ் இன்ட்டு 3 டிவைட் பை 5ன்னு வருமா? மைனஸ் இந்த வேல்யூ நம்ம வந்து என்ன எடுத்திருக்கோம்? டீட்டா அப்படின்னு எடுத்திருக்கோமா? அப்போ இதுக்கு பதிலாக அங்கே டீட்டா அப்ளை பண்ணிக்கலாமா? டீட்டா போட்டாச்சு. சைன் இன்வர்ஸ் இன்ட்டு 3 டிவைட் by 5. Theta நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? சைன் இன்வர்ஸ் இன்ட்டு 5 பை 3 கண்டுபிடிச்சி பாருங்கள். இப்போ இதுக்கான ஃபார்முலா இப்போ எடுத்து எழுதியாச்சு. இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். ஃபார்முலா படி இதை மாற்றி எழுதும் போது சைன் இன்வர்ஸ் இன்ட்டு எக்ஸ்ன்றது என்ன இருக்குது? 3/5 இருக்குது. இப்போ 3 டிவைட் பை 5 ரூட் ஆஃப் ஒன்று மைனஸ் ஒய்ன்றதால என்ன இருக்குது? அஞ்சு டிவைட் பை 13. ஒய் ஸ்கொயர்ன்றதுனால ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கலாம். மைனஸ் ஒய்ன்றதால என்ன இருக்குது? அஞ்சு டிவைட் பை 13 எடுத்து எழுதிக்கலாம். ரூட் ஆஃப் ஒன்று மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்ன்றதால என்ன இருக்குது? மூணு பை அஞ்சு. இப்போ மூணு டிவைட் பை அஞ்சு ஹோல் ஸ்கொயர் எழுதிக்கலாமா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. ஈக்குவல் சைன் இன்வர்ஸ் இன்ட்டு மூணு பை அஞ்சு ரூட் ஆஃப் ஒன்று மைனஸ், இப்போ இதை ஸ்கொயர் பண்ணும்போது அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் அஞ்சு இன்ட்டு அஞ்சு 25 டிவைட் பை 13 இருக்குது. 13 ஸ்கொயர் பண்ணால் 13 இன்ட்டு 13 169ன்னு வருமா? மைனஸ் அஞ்சு இன்ட்டு 13 ரூட் ஆஃப் ஒன்று மைனஸ் மூணு டிவைட் பை அஞ்சு ஹோல் ஸ்கொயர் இருக்குது. அப்போ மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் அஞ்சு இன்ட்டு அஞ்சு 25ஆ? எடுத்து எழுதியாச்சு. அடுத்து பாருங்கள், சைன் இன்வர்ஸ் இன்ட்டு மூணு டிவைட் பை அஞ்சு ரூட் ஆஃப், கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணும்போது ஒன்று இன்ட்டு 129 169 மைனஸ் ஒன்று இன்ட்டு 25 25ன்னு வருமா? டிவைட் பை ஒன்று இன்ட்டு 129 169 மைனஸ் அஞ்சு divide by 13 into root of ஒன்று இன்ட்டு 25 25 மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒன்பது ஒன்பது டிவைட் பை ஒன்று இன்ட்டு 25. இதுவுமே எல்லாம் ஒன்றுக்கு தான் அர்த்தம். ஒன்று இன்ட்டு 25 25. சரிங்களா? பாருங்க, இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ சைன் இன்வர்ஸ் இன்ட்டு மூணு டிவைட் பை அஞ்சு ரூட் ஆஃப் 169 இருக்குது, மைனஸ் 25. இப்போ கழிச்சிங்கன்னா நமக்கு 144ன்னு வருமா? டிவைட் பை 169 மைனஸ் அஞ்சு டிவைட் பை 13 இருக்கா? ரூட் ஆஃப் 25 இருக்குது, மைனஸ் ஒன்பது கழிச்சா 16ன்னு வருமா? டிவைட் பை 25. சரிங்களா? ஈக்குவல் சைன் இன்வர்ஸ் இன்ட்டு மூணு டிவைட் பை அஞ்சு. இந்த 144 எப்படி பிரிச்சதான் ரூட்டில் பார்த்தீங்கன்னா 12 இன்ட்டு 12ன்னு எழுதலாமா? டிவைட் பை 129 வந்து 13 இன்ட்டு 13 எழுதலாம். மைனஸ் அஞ்சு டிவைட் பை 13ன்றதை வந்து இதை நாலு இன்ட்டு நாலுன்னு எழுதலாம். 25 பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னு எழுதலாமா? இப்போ ரூட்லேருந்து வெளியே வந்துச்சுன்னா இங்கே ஒரு நாலு அஞ்சு மட்டும் வரும், இங்கே 12 13 மட்டும் ரூட்லேருந்து வெளியே வருமா? அப்போது சைன் இன்வர்ஸ் இன்ட்டு மூணு டிவைட் பை அஞ்சு இன்ட்டு 12 டிவைட் பை 13 வரும். மைனஸ் அஞ்சு டிவைட் பை 13 இன்ட்டு நாலு டிவைட் பை அஞ்சுன்னு வருமா? ரூட்லேருந்து வெளியே வந்துச்சுன்னா. ஈக்குவல் சைன் இன்வர்ஸ் இன்ட்டு பெருக்கல இருக்கிறதுனால அப்படியே பிரிக்கலாம். மூணு இருக்குது, இங்கே 12 இருக்குது. மூணு இன்ட்டு 12 36ன்னு வருமா? டிவைட் பை 5 இன்ட்டு 13 65ன்னு வருமா? மைனஸ் 5 இன்ட்டு 4 20 டிவைட் பை 13 இன்ட்டு 5 65. இப்போ அடிமானம் ஒன்றா இருந்தால் அடுக்கு வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் பண்ணிக்கலாமா? அப்போ சைன் இன்வர்ஸ் இன்ட்டு மேலே மைனஸ் தான் இருக்குது. 36 மைனஸ் 20 டிவைட் பை 65ன்னு வருமா? 36 மைனஸ் 20ன்னும் போது கழிச்சுங்க நமக்கு என்ன கிடைக்கும்? 16ன்னு வருமா? பெரிய கணக்குறி ப்ளஸ் தான், ப்ளஸ் போட்டுக்கிட்டோம். 16 டிவைட் பை 65. இப்போ சைன் இன்வர்ஸ் இன்ட்டு 16 டிவைட் பை 65. இப்போ அவங்க ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்கிறது sine inverse into 3 divide by 5 minus cos inverse into 12 divide by 13 equal sine inverse into 16 divide by 65 prove பண்ண சொல்லியிருக்காங்க. ப்ரூவ் பண்ணியாச்சு.